அக்கா, மழை என்னக்கா இப்படி வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு? இந்த நேரம் பசையே காணாமக்கா, நம்ம எப்படி ஊர் போய் சேருவோம்?
அட ஆமாடி, எனக்கு ஒண்ணு புரியலையேடி. காலையில சந்தைக்கு வரும்போது பங்குனி வெயில் மாதிரி அந்த அடி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப மழை இந்த புடி புடிக்குதே. ஏய் அம்மா, என்ன காத்தடிக்குது? அக்கா, நியூஸ்ல பாத்தீங்களா என்ன? நம்ம ஊருக்கு புயல் வருதாங்கக்கா, டிட்டுவா புயலு. என்னங்கடி சொல்ற? திட்டுற புயல் வருதா? ஆச்சி, திட்டுற புயல் இல்லாச்சி, டிட்வா புயல். ஏ வசந்தி, புயல் இருக்குன்னு நியூஸ்ல எல்லாம் சொல்லிருக்காங்கன்னு சொல்ற. காலையிலேயே சொல்லிருக்கலாம்ல டி, நம்ம சந்தைக்கு போகாம இருந்து இருந்திருக்கலாம். அக்கா, நம்ம ஊருக்கு இப்படி மழை வரும்னு நான் என்னத்தக்க கண்டேன்? போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். இப்படி போயிட்டு வார வழியிலேயே இப்படி மழை பெய்யுதே. ஆச்சி, ஈஸியா ஆட்டோ பிடிங்கன்னு சொல்லிருவீங்களே. நம்ம ஊருக்கு ஆட்டோவை பிடிச்சா ஐநூறு ரூபா கேட்பேன் ஆச்சி. மழையில நனைஞ்சது நனைஞ்சிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சி, இலவச பஸ் வந்துடும், அதுல ஏறி போயிருவான். ஏய் அம்மா, இவளுகளோட நம்ம சந்தைக்கு வந்தோம், இவளுக்கு ஒரு கஞ்ச பிசுனாரிகளே. இந்த இலவச பஸ்ஸுக்காரன் சும்மா டர்ரு புரு டர்ரு புருன்னு இங்கிட்டு அங்கிட்டும் போவான். நம்ம தேவைக்கு அவன் வரவே மாட்டானே. எம்பிட்டு நேரம் பண்ணிட்டுக்கிட்டு இருக்கிறது. இருக்க இருக்க மழையும் காத்தும் அதிகமாக தான் ராணி பேஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வேணா ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு போவோமா ராணி? எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. மழையும் காத்தும் புயலும் இடியுமா வந்துகிட்டே இருக்கு. நம்ம எந்த சேஃப்டியுமே இல்லாம இப்படி நடுக்காட்டுல நிக்கிறோம்க்கா. வாக்கான்னுட்டு ஒரு டீ கடை இருக்குல்ல, போய் டீயை குடிப்போம். இந்த மழைக்கு எதமா டீயை குடிச்சா நல்லா கிளு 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 கிளுன்னு இருக்கும்டி. வாங்கடி, நல்லா சூடா போய் ஒரு டீயை குடிப்போம். ஆச்சி, நம்ம அந்த சைடு டீ குடிக்க போயிட்டோம்னா பஸ் மிஸ் ஆயிரும் ஆச்சி. அப்புறம் நடுக்காட்டுலவே நிக்கணும். இருட்ட வேற ஆயிக்கிட்டே இருக்கு பாருங்க.
அக்கா, டீ கடை என்னக்கா பத்து மைல் தூரமா இருக்கு? அந்த பத்து ஸ்டெப்பு எடுத்து வச்சு அங்கனிட்ட தானக்கா இருக்கு டீ கடை. அதெல்லாம் நிமிஷத்துல குடிச்சிட்டு வந்துடலாம். பஸ்ஸுக்காரனு பத்து நிமிஷம் கிட்ட நிப்பாங்கக்கா. எல்லா மக்களும் ஏறுறதுக்காக வெயிட் பண்ணுவான். வாக்கா, நிக்கிற நேரத்துல போய் டீயை குடிச்சிட்டு வந்துருவோம்.
சரி டி, வாங்க ஒரு டீயை போய் குடிச்சிட்டு வந்துருவோம். அடியக்கடா, இங்க பாருங்கடி. அட மழையிலையும் விடாமுயற்சியோட டீயை போட்டு வித்துக்கிட்டு இருக்காரு. உழைப்புனா இப்படி இருக்கணும், அப்பத்தே வாழ்க்கையில முன்னேற முடியும்.
அட போக்காங்கிட்டு, ஆளே இல்லாத கடைக்குல யாருக்காக டீயை போட்டு ஆத்திக்கிட்டு இருக்காருன்னு தெரியல, நீ வேற.
ஏன் மொட்டாச்சி நாலு டீன்னு சொல்றீங்க, அஞ்சு டீ போட சொல்லுங்க.
ஆ இந்த போட்டு தரேம்மா.
சேட்டுக்காரண்ணே சுட சுட என்ன வச்சிருக்கீங்க?
பச்சி போண்டா, கார போண்டா, உளுந்த போண்டா, ஆம வடை எல்லாம் இருக்குமா.
பரவாயில்லையே, அடமழையிலையும் இம்புட்டு செஞ்சிருக்கீங்களா?
ஆமாமா, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஆறு மணிக்கு மேலதாம்மா போடுவோம்.
என்னது ஆறு மணிக்கு மேலதான் போடுவீங்களா? இப்ப சாப்பிடறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
இப்போ ஒண்ணும் ரெடியா இல்லம்மா, சுட சுட டீ தாம்மா இருக்கு.
என்ன சேட்டுஜி இப்படி சொல்லிப்புட்ட? நாங்க என்னென்னமோ கற்பனை பண்ணி வந்தோம், நீ இங்க ஒண்ணும் இல்லன்னு சொல்ற. போ அங்கிட்டு. அண்ணே பரவாயில்லண்ணே, நல்லா சுட்ட சுட்ட நல்லா ஸ்ட்ராங்கா டீயை போட்டு கொடுங்க, ஒரு அஞ்சு டீ.
ஆ இந்த தாரேம்மா.
அட மழையில இந்த டீயை குடிக்கிறது என்ன இதமா இருக்கு. ஏன்னே இப்படி அடமழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு, இப்ப போய் டீ கடை போட்டு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வியாபாரம் ஓடுமாண்ணே?
என்னம்மா செய்யறது, என் தொழிலே இதுதான். இந்த தொழிலை செய்யாம வீட்டுல இருந்தா எப்படி வயிற்று நிறைக்கிறது? அதுக்காக டீ கடையை போட்டு வச்சிருக்கேன். என்ன மாதிரி இருக்கிற வியாபாரிக்கு மழை என்னமா, புயல் என்னமா, வெயில் என்னமா, எல்லா நாளையும் வேலை பார்த்தாதே வயிறு நிரப்ப முடியும். ஒரு வேளையாவது சாப்பிட முடியுமா? ஏமா இப்படி அடமழையில நீங்க எதுக்குமா வெளியில வந்தீங்க? இன்னைக்கு புயல் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்கம்மா, வீடு போய் சேருங்கம்மா சீக்கிரம்.
ஆமாண்ணே, சீக்கிரம் வீட்டுக்கு தேன் போகணும். இந்த இலவச பச நம்பிக்கிட்டு இப்படி நின்றுக்கிட்டு இருக்கோம்.
ஏம்மா சும்மாவே அந்த இலவச பஸ் கரெக்டான நேரத்துக்கு வராது. இப்போ மழையும் புயலுமா இருக்கு, இப்ப என் நேரத்துக்கு வர போறாங்க? இன்னைக்கு நம்ம ஊர்ல சரியான புயல் இருக்காமா, அதனால காத்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல அடிக்க போகுதாம். எல்லாரும் சீக்கிரமா வீடு போய் சேருங்க.
ஆத்தாடி, நூறு கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீச போதா? அடியக்களா சீக்கிரம் காப்பியை குடிச்சிட்டு வாங்கடி, வீடு போய் சேருவோம். பஸ் நம்பிக்கிட்டு இருந்தா நம்ம உயிரை காப்பாத்த முடியாது. அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. பாப்பா சேட்டுக்கு இன்னொரு டம்ளர் டீயை போட்டு தரியா? ஆச்சி இந்த கடையில உட்காந்து அந்த சேட்டி ஜீட்ட காப்பியை வாங்கி வாங்கி நல்லா குடிச்சுக்கிட்டு இங்கேயே உட்காந்துருங்க, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். இந்தாங்கண்ணே காசு.
ஆ சரிம்மா, சீக்கிரமா வீடு போய் சேருங்க.
ஆச்சி சீக்கிரமா டீயை குடிச்சிட்டு வாங்க ஆச்சி. ஆட்டி ஆட்டி இருட்டி சூடா இருக்கு.
ஏம்மா ஏம்மா இலவச பஸ்ஸுக்காரன் போறாமா, நீங்க இங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இம்புட்டு நேரம் இந்த பஸ்ஸுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தோம்.
பஸ்காரனே பஸ்காரனே நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
அம்மா அம்மா சீக்கிரமா ஓடுங்கம்மா, ஓடுனா நிப்பாட்டிடுவியா?
ஏன் ஆச்சி, எந்த நேரத்துல உங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. சீக்கிரமா வாங்க ஆச்சி. என்னையவே விட்டுட்டு அவளுக ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காளுங்க. நானே தவந்துகிட்டு இருக்கேன். நீங்க வாங்க ஆச்சி, அப்புறம் உங்களை விட்டுட்டு போயிருவோம். ஐயா, நம்மள விட்டுட்டு ஓடுறாளுகளே, நம்ம கையில பத்து பைசா கூட இல்ல, நம்ம எப்படி ஊர் போய் சேருவோம்? நானும் வரேன்டி.
நியூஸ்ல தான் அடிக்கடி போட்டுக்கிட்டே இருக்காங்களே, புயல் வருது புயல் வருது புயல் வருதுன்னு. வீடு அடங்கி இருக்க வேண்டியதானே பொம்மை நாட்டிக்க. சந்தைக்கு வராங்களாம் சந்தைக்கு. இந்த மழை பெய்யறனால இந்த டீக்கு தண்ணிய ஊத்தாம மழை தண்ணியை புடிச்சு புடிச்சு ஊத்திக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கு தண்ணி வேலை மிச்சம்.
ஐயோ கடவுளே, பஸ் நிக்காம போயிட்டானே, நான் என்ன செய்வேன்? என்னங்கட்டி பஸ்காரன் விருட்டுன்னு பஸ் எடுத்துட்டு ஓடிட்டான்.
மொட்டை ஆச்சு, எல்லாம் உங்களாலதான். நீங்க வாரதுக்கு லேட் ஆயிருச்சுல, அதான் போயிட்டான் போல இருக்கு. இனிமே எத்தனை மணிக்கு பஸ் வர போகுதோ, நம்ம எப்ப ஊரு போய் சேர போறோமோ தெரியலையே.
ஐயோ கடவுளே, மணி வேற ஆகி போச்சே. என் புள்ள குட்டிகள்லாம் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்குங்க. வந்த உடனேயே அம்மா எங்க அம்மா எங்கன்னே தேடுங்க. ஐயோ இந்த மழை இப்படி பண்ணுதே, பஸ்ஸும் போயிருச்சே. ஐயோ கடவுளே, இருக்க இருக்க மழை வேற அதிகமாயிக்கிட்டு இருக்கே. அடியே சின்ன பொண்ணு, ஏதாச்சும் பண்ணுடி, நம்ம வீடு போய் சேருவோம். ஹலோ
வசந்தி, நான் தான் பாண்டி பேசுறேன். ராணி போனுக்கு போன் அடிச்சா நாட் ரீச்சபிள்னு வருது. ராணி எங்கம்மா?
அக்கா, உங்க வீட்டுக்காரர் தான்க்கா போன் அடிக்கிறாரு. ஐயோ, காலையில பத்து மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி வந்தேன், மணி ஆயிருச்சுல, அதான் அடிக்கிறாரு போல இருக்கு. பேசுடி பேசு. பாண்டி அண்ணே, ராணி அக்கா, சரோஜா அக்கா, சின்ன பொண்ணு, ஆச்சி எல்லாரும் நாங்க சந்தைக்கு தானே வந்தோம். வந்த லக்குல மழை ரொம்ப பிடிச்சி போச்சு, பஸ்ஸும் வரலனே. பஸ்ஸுக்காகத்தையும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பஸ் வந்தோடனே ஏறி வந்துருவோம்னே.
என்ன வசந்தி, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? மழை நேரத்துல இப்படிலாம் போகலாமா? நியூஸ்ல வேற சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பொதுமக்கள்லாம் யாரும் வெளியில போகாதீங்க, காத்து நூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்துல அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா விளையாண்டுகிட்டு இருக்கீங்களா? சீக்கிரமா ஒரு ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு வாங்கம்மா.
அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, பஸ் கிடைக்காதனால தானே பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஆட்டோவாவது பிடிச்சி வந்துடும்னே. அக்கா, பாண்டி என்னே திட்டுறாக்கா, மழை நேரத்துல எதுக்கு வெளியில போனீங்கன்னு சொல்லி எல்லாரையும் வையிறாங்க. சீக்கிரமா வாக்கா, புயல் வேகம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கான், சீக்கிரம் கிளம்புவோம்க்கா வீட்டுக்கு. ஐயோ கடவுளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேடி.
ஏய் அம்மா, புயல் சுத்தி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம உயிர் பொழப்பமா என்னன்னு தெரியலையே. கடவுளே காப்பாத்து. ஐயோ கடவுளே, நம்ம உயிர் பொழப்பமா என்னன்னு தெரியலையே. சுத்தி அடிச்சு தூக்கிட்டு போகுதே. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஏக்கா, என் புருஷன் நான் இல்லாம அவர் இருக்க மாட்டாருக்கா. என்னைய மட்டும் அவர் எப்படியாவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஏ ஆத்தே, புயலுக்குள்ள இப்படி நம்ம மாட்டிக்கிட்டோமேடி. நம்ம நிலைமை என்ன ஆக போகுதோ தெரியலையே.